வணக்கம் நேயர்களே, welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சியில் திருக்குறள் திருக்குறள் பாட வருகிறார்கள் செல்வி மதிவதனி மற்றும் செல்வன் பாஸ்கர் அவர்கள்.
பால் பொருட்பால். இயல் நட்பியல். அதிகாரம் சூது.
குறள் எண் தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூவும் தூண்டில் பொன் மீன் விழுங்கி அற்று.
வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூஉம் தூண்டில் பொன் மீன் விழுங்கி அற்று.
வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூவும்
வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூஉம் தூண்டில் பொன் மீன் விழுங்கி அற்று.
தூண்டில் பொன் மீன் விழுங்கி அற்று.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், நலம் பெறுங்கள்.